பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கஜோல் நடிக்கும் தமிழ் படம். கலைப்புலி எஸ் தானு தனுஷின் வண்டர்பார் பட நிறுவனம் இணைந்து தயாரிக்கும் வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகம் படத்தின் படப்பிடிப்பு அண்மையில் தொடங்கியது. அமலாபால் கதாநாயகியாக நடிக்கும் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் ஹிந்தி நடிகை கஜோல் நடிக்க இருக்கிறார். பதினேழு ஆண்டுகளுக்கு முன் மின்சார கனவு படத்தில் பிரபுதேவாவுக்கு ஜோடியாக நடித்த கஜோல் அதன் பிறகு தமிழில் நடிக்கவில்லை. தமிழில் அவரை நடிக்க வைக்க பலர் முயன்றனர். ஆனால் ஹிந்தி பட வாய்ப்புகளையே அவர் அதிகம் ஒப்புக்கொள்ளாததால் தமிழ் படங்களை அடியோடு தவிர்த்தார். ரஜினிகாந்தின் மகளான சௌந்தர்யாவும் தனுஷும் கேட்டுக்கொண்டதால் அவர் தமிழில் நடிக்க சம்மதித்திருக்கிறார். சௌந்தர்யா இயக்கும் இந்த படத்தின் போட்டோ ஷூட்டில் கலந்து கொண்ட கஜோல் அடுத்த வாரம் முதல் இப்படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொள்ளவிருக்கிறார்.